Sun Astro T V நேயர்களுக்கு இனிய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் இவர்கள் இருவரும் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும், இதை குறிப்பாக சொல்ல போகணும்னா சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தா குழந்தை. சூரியன் ஆறு வருஷம், சந்திரன் பத்து வருஷம், குழந்தைன்னா குரு, அந்த ரெண்டையும் கூட்டினா பதினாறு வருஷம். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கப்புறம் குருன்னு ஒருத்தர் வர்றாரு. அவர் குருவாக இருக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும், இதை பற்றி முழுக்க நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நேயர்களே, இந்த சூரியன் சந்திரன் என்று எடுத்துக்கொண்டு பார்க்கிற போது இவர்கள் இருவரும் தான் பிரதான கிரகம். இந்த பிரதான கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் வலிமை பெற்றிருக்க வேண்டும். அதாவது வலிமைன்னா முக்கியமானவங்க நல்லா இருந்தால் எல்லாத்துக்கும் நல்லது தானே அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த வலிமை. இப்போ சூரியனை பொறுத்தளவு ஒரு ஜாதகத்தில் எந்த மாதிரி இடங்களில் இருந்தால் வலிமை என்று பார்க்கிற போது ஜோதிட சாஸ்திரம் பல்வேறு தரப்பட்ட நுணுக்கமான தகவல்களை நமக்கு சொல்லியிருக்கு. பொத்தாம் பொதுவாக பார்த்தா எல்லாத்துக்கும் தெரியும், சூரியன் உச்சமாக இருந்தால் வலிமை, இது எல்லோருக்கும் தெரியும். நீச்சமாக இருந்தால் வலிமை கெட்டுவிட்டது இப்படின்னு சொல்றது உண்டு. இதை பல கோணங்களில் பார்க்கிற போது உண்மைதான், சூரியன் உச்சம் பெறுவது நன்மை. சூரியன் உச்சம் பெற்றிருந்தால் அறிவாற்றல், திறமை, அகங்காரம், உழைப்பு, அட்மின் பவர் வந்துடும், ஆன்ம விருத்தி வந்துடும், பெண்களாக இருந்தாலும் பெண்மை விருத்தி கிடைக்கும். இப்படி பல கோணங்களில் உடல் ரீதியாக, உள்ளத்தின் ரீதியாக, ஆத்ம ரீதியாக கிடைக்கக்கூடிய அத்தனை பலமும் ஒரு ஜாதகத்தில் சூரியனுடைய அம்சத்தை கருத்தில் கொண்டுதான் அமையும். இதுல சூரியன் வந்து இப்படி உச்சத்துல இல்லாதவங்களுக்கெல்லாம் ஆண்மை இல்லையா, ஆண்மகனாக இல்லையா இப்படிங்கிற ஆராய்ச்சிக்கு போனா அது அசிங்கமா இருக்கும். அது அப்படி அல்ல. சூரியன் உச்சம் பெற்றிருப்பதுதான் சிறப்பு என்பதல்ல அடிப்படை. ஒரு ஜாதகத்தில் சூரியன் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றில் இருந்தாலும் மிகப்பெரிய சிறப்பை செய்வார். புலிப்பாணி சித்தர் மிகச் சிறப்பாக சொல்லுவார், பாரப்பா மூன்றாறு பத்து ஒன்று பகருகின்ற பதினொன்றில் வெய்யோன் நிற்கில் சீரப்பா சீலனோட மனதில் தானும் சிவசிவ தெய்வங்கள் காத்து நிற்கும் என்று சொல்லுகிறார். அப்ப தெய்வ அனுகூலத்தை பெற்றுக்கொள்ளுகிற அளவிற்கு இந்த சூரிய கிரகத்திலிருந்து நமக்கு வருகின்ற தன்மைகள் கிடைக்கின்றது. அந்த அடிப்படையிலே சூரியன் மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் சிறப்பு தான், ஆறாம் இடத்தில் இருப்பது சிறப்பு, பத்தாம் இடத்தில் இருந்தால் சிறப்பு, பதினோராம் இடத்தில் இருப்பது சிறப்பு, லக்கணத்தில் இருந்தாலும் சிறப்பு தான். இது எல்லாமே ஜாதகத்திற்கு பலத்தை கொடுக்கக்கூடிய சிறப்பம்சங்கள். இதை எந்த எந்த மாதிரி பார்க்கணும்னு கேட்டா, சூரியன் உச்சம் பெற்றவர்கள் மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடிய பொறுப்புகளுக்கு வந்துவிடலாம். இதே சூரியன் மூன்றாம் இடத்தில் இருந்தால் மற்றவர்களுக்கு யோசனை சொல்லக்கூடிய அறிவார்ந்த மக்களாக இருக்கக்கூடிய தன்மைகள் கிடைக்கும். இதே சூரியன் ஆறாம் இடத்தில் இருந்து விட்டால் எதிரிகளே இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு தனிப்பட்ட முறையில் தானாக வெற்றி பெறக்கூடிய போட்டி இல்லாத வெற்றிகள் கிடைக்கும். சூரியன் பத்தாம் இடத்தில் இருந்து விட்டால் நினைத்ததை சாதிக்கக்கூடிய, சென்ற இடங்களெல்லாம் சிறப்பு சேர்க்கக்கூடிய. இப்ப இங்கிருந்து படிச்சுட்டு அமெரிக்காவுக்கு போன பசங்க நிறைய பேர் சிஇஓவா இருக்காங்க பெரிய பெரிய கம்பெனிகள்ல. இதெல்லாம் இந்த அமைப்புக்குள்ள சம்பந்தப்பட்டது.
சூரியன் பதினோராம் இடத்துல இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக லாட்டரி, திடீர் அதிர்ஷ்டங்கள், புதையல் யோகம், எதிர்பாராத வம்சவிருத்தி யோகங்கள், இப்படி அனைத்து சக்தி பிறந்த ஒரு யோக பாக்கியங்கள் எல்லாம் கொடுத்துரும். அதனால சூரியனை பொறுத்தளவு ஒரு ஜாதகத்தில் எப்படி வலுவாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தளவு மாறுபாடு வேறுபாடு என்பது கண்டிப்பாக உண்டு. சரி, இப்போ வந்து சந்திரனை பத்தியும் பார்ப்போம். இந்த சூரிய சந்திரன் இருவரும் சேர்ந்தாதானே வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா சூரியன் வலது கண்ணு, சந்திரன் இடது கண் என்று எடுத்துக்கொள்ளலாம். சூரியன் வந்து உயிருக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் என்றால் சந்திரன் உடல் கிரகம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இப்படிப்பட்ட தன்மைகளோடு இதைத்தான் நம்ம அப்பா அம்மான்னு சொல்லி சிம்பிளா முடிச்சாங்க. ஒரு குழந்தைக்கு அப்பா மட்டும் இருந்தா போதுமா? அம்மாவும் வேணும். அம்மா மட்டும் இருந்தா போதுமா? அப்பாவும் வேணும். இந்த ரெண்டு பேரும் இருந்து வளர்ந்த பிள்ளைகள் வேறு, இதில் ஒன்று இல்லாது வளர்ந்த பிள்ளைகள் பட்ட பாடு அவர்களுக்குத்தான் தெரியும். கேட்பது எளிது, அனுபவிப்பதுதான் கஷ்டம். அப்ப சந்திரனை பொறுத்தளவு சொல்லணும்னா சந்திரன் வந்து உடல் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் அதிபதி. இன்னும் சொல்ல போகிறோம்னா ஒரு பிள்ளை பார்ப்பதற்கு லட்சணமாக ஜகஜாண்டிக்கா ஒரு நல்ல மதிக்கத்தகுந்த உருவத்தில் நல்ல கலரோட முக லட்சணங்களோட எப்படி இருந்தால் இந்த உலகம் உங்களை அழகி அல்லது அழகன் என்று சொல்லுகிறதோ அப்படிப்பட்ட தாத்பரிய இயற்கைக்கு சம்பந்தப்பட்டவன் சந்திரன். இந்த சந்திரனை பொறுத்தளவு ஒரு ஜாதகத்தில் வலிமை பெற்றிருக்கிற போது உடல் மட்டுமல்ல மனம் சிறு சிறப்படையும் நிகழ்ச்சி வரும் என்று சொல்லக்கூடிய செய்திகள் உண்டு. நீங்க உங்க கண்ணாடியை பார்த்துட்டு ஆ எனக்கு என்ன அப்படின்னு சொன்னாலே உங்க மனசு தெளிவாயிடும். இந்த தெளிவை கொடுக்கக்கூடியதுதான் இந்த சந்திர பகவானுடைய அம்சம். அதனால அந்த மயக்கத்தில் இருக்கக்கூடிய தன்மைகள் எல்லாவற்றிலும் ஒரு சிறப்பு கிடைக்கணும்னா சந்திரன் வலுப்பெற்றிருக்க வேண்டும். அதனாலதான் சந்திரன் நம்ம கவிஞர்கள் கூட சொன்னாங்க, அந்த காதலுக்கு கூட சந்திரன் தேவைப்பட்டது அப்படிங்கிறது உண்டு. இதே சந்திரனை பாருங்களேன், லக்னத்துக்கு காலபுருஷனுக்கு நாலாவது வீடு. இந்த நாலாம் இடத்தை சந்திரனுக்கு கொடுத்து விட்டு ஐந்தாம் இடத்தை தகப்பன் என்று சொல்லக்கூடிய சூரியனுக்கு கொடுத்தாங்க நம்ம பெரும பெரியவர்கள். நான்காம் இடம் என்று சொல்லக்கூடியது இருதயஸ்தானம்னு சொல்லக்கூடியது. ஒரு உடம்புல எடுத்துக்கிட்டீங்கன்னா தலை என்பது Mesham, அதாவது ஒன்னாம் இடம் என்று எடுத்துக்கொண்டால் முகம் இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் கழுத்து தோள்கள், நான்காம் இடம் என்பது இருதயஸ்தானம். அப்ப ஹிருதயம் என்பது ஒரு உடலுக்கு எவ்வளவு முக்கியமோ அந்த ஹிருதயத்துக்குள் போகக்கூடிய பிராணவாயு சம்பந்தப்பட்ட அது எவ்வளவு முக்கியமோ, இப்படி இந்த இடத்திலே தாயும் தகப்பனும் ரொம்ப முக்கியத்துவம் பெறக்கூடிய நிலைகளை கொடுக்கக்கூடியது சூரியனும் சந்திரனும். சந்திரன் வலிமை பெற்றிருக்கிற போது கற்பனா சக்தி பெருகும், எதையும் எந்த இடத்திலும் செய்து காட்டக்கூடிய நெகிழ்வாக செல்லக்கூடிய தன்மைகள் உருவாகும். இதே சந்திரனை பொறுத்தளவு மிக வலிமை பெற்றிருக்கிற போது தனக்கு மட்டுமே முக்கியத்துவம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்து செல்ஃபிஷா தோணும். ஸோ இந்த சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேரும் இணைந்து வலிமை பெற்றிருந்தால் உறுதியாக உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்து பாருங்க. உங்க ஜாதகத்துல சூரியனும் நல்லா இருக்கு, சந்திரனும் நல்லா இருக்கு, டெஃபினட்டா உங்க ஜாதகத்துல புத்தர தோஷம் வருவதற்கு வாய்ப்புகளே இல்லை.
உங்க ஜாதகப்படி குரு பகவான் ஒருவேளை மூன்று ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தா கூட தப்பா நினைக்காதீங்க, அது புத்திர சோகத்தை கொடுக்காது. ஏனென்றால் நீங்கள் பெற்ற பிள்ளை என்பது டெஃபினட்டாக உங்களுடைய வம்ச விருத்தியை கொடுக்கக்கூடிய தன்மையை உருவாக்கக்கூடியது இந்த சூரியனும் சந்திரனும். ஏனென்று கேட்டால் சூரியன் அப்பா, சந்திரன் அம்மா, இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய காலம் என்பது பத்து பிளஸ் ஆறு பதினாறு. குரு என்று சொல்லக்கூடியதைத்தான் ஜாதகத்தில் குழந்தை என்கிறோம். அப்ப தாயும் தகப்பனும் இணைந்து பெற்றுக்கொண்ட இந்த பிள்ளைக்கு உண்டான பதினாறு வருஷம் இது எல்லாமே சூரிய திசையில பிறக்கிறவங்களுக்கு குருமகாதசை, சந்திர திசையில பிறக்கிறவங்களுக்கு குருமகாதசை வந்தே தீரும். அந்த அடிப்படையில் இந்த வாழ்க்கை என்பது நிச்சயமாக முழுமை பெறும். புத்தர் தோஷம், சந்தான விருத்தி, தடைகள், தாமதங்கள், எந்த பிரச்சனைகளும் வராது. ஜோதிடத்துல சில விஷயங்கள் சொல்றது உண்டு. ஒரு ஜாதகத்தில் லக்னம் பாதிக்கப்பட்டிருந்தால் புத்தர் தோஷம் வர்றதுக்கு இயற்கையாக சொல்லுவாங்க. லக்னம் என்பது மிக அதிக பலம் பெற்றிருக்கணும், அதனால லக்னம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விட முக்கியம் சூரியனும் சந்திரனும் பாதிக்கப்பட்டிருக்க கூடாது. அதே போல சூரியனும் சந்திரனும் வலுத்திருந்தால் லக்னம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பிள்ளை பிறக்கும். ஆக பிள்ளை பேறு பெற்றுக் கொண்டு கொள்ள வேண்டுமானால் சூரியனும் சந்திரனும் நல்லா இருக்கணும். சூரியன் தான் இந்த உலகத்திலேயே எல்லா விதமான உயிர்களுக்கும் அடிப்படையாக இருந்து அந்த ஆரம்பத்தை, ஆரம்ப நிலையை உருவாக்கி தரக்கூடியவர். சந்திரன் என்பது இந்த பூமியில் இருக்கக்கூடிய சத்துக்களை ஈர்த்து கொண்டு வளர்த்து அது ஒரு பெரிய விருட்சகமாக வளர்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஐம்பெரும் பூதங்களிலே இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பூதங்கள் தான் மனிதனுக்கு மிக அத்தியாவசியமானது. காற்றும் வேணும், நான் இல்லைன்னு சொல்லலை. சூரியன் என்று சொல்லக்கூடிய வெப்பமும் சந்திரன் என்று சொல்லக்கூடிய நீர் ரத்தமும் இந்த ரெண்டும் ஒரு குழந்தைக்கு உடம்புல பிறக்கிற போதே வலுவா வந்துருச்சுன்னா அது நோயற்ற பிள்ளையாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எந்த கோணத்தில் இருந்து பார்த்தாலும் இந்த சூரியனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் மிக வலிமை பெற்றிருந்தால் மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, வாழ்க்கை தோற்று போகாது, மிகப்பெரிய வாழ்க்கையை பார்த்து வந்துடலாம். இந்த சூரியன் வலிமை பெற்றவர்கள் தான் அரசாங்கத்தை அலங்கரிக்கக்கூடியவர்கள், அதிகார பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள், சட்டம் இயற்றக்கூடியவர்கள், கையெழுத்து போட்டு ஒரு மனுஷனோட தலையெழுத்தை மாற்றக்கூடியவங்க, குடும்ப தலைவனாக இருக்கக்கூடியவங்க, ஊர் தலைவனாக இருக்கக்கூடியவங்க, இப்படி எல்லா நிலைகளிலுமே சூரியனை பொறுத்தளவு ஒரு ஜாதகத்திற்கு மிக முக்கியம். அட்லீஸ்ட் ஒரு கிளாஸ் ரூம்ல இல்லை நீங்க வேலைக்கு போகிற இடத்துல ஒரு நல்ல பத்து நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கணும், அவங்க எல்லாம் உங்களை நம்புறாங்க, அவசரத்துக்கு பத்து ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க ஜாதகத்துல சூரிய பலம் சிறப்பாக இருக்க வேண்டும். சந்திரன் சிறப்பாக இருக்கிற போதுதான் உங்களை பார்த்து மற்றவர்கள் ரசனைத்தன்மையோடு பழக வருவாங்க. அவரை பார்த்து பார்க்கணும்னு இருக்கு, போய் பார்த்துட்டு வருவோம், அவங்கள போய் இப்ப என்னன்னு கேட்டுட்டு வருவோம், இப்படி என்றெல்லாம் நேர்ல வந்து உங்களை பார்த்து நெருங்கி குசலம் விசாரிக்கக்கூடிய அளவிற்கு சில நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு தொடர்ந்து நிலை பெற்றிருக்கிறது என்றால் உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் மிக வலிமை பெற்றிருக்கிறார்னு அர்த்தம். ஏதோ உங்க முகத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு தோணுது, உங்களை வந்து பார்க்கணும், உங்ககிட்ட பேசணும், உங்களை கூட்டிட்டு போகணும், சாப்பிட வைக்கணும். இப்ப சில சில இடங்களுக்கு நம்ம போறோம், ரொம்ப சின்ன குழந்தைங்க எங்கேயோ மார்க்கெட்ல, ஒரு பஜார்ல, ஒரு கடையில, ஒரு மால்ல அந்த குழந்தைய பார்த்த உடனே என்னவோ நம்ம வீட்டு பிள்ளைய பார்த்த மாதிரி நமக்குள்ள ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படுதா இல்லையா? இதற்கு காரணம் அந்த குழந்தையின் ஜாதகத்தில் சந்திரன் வலிமை பெற்றிருக்கிறார், உங்களை ஈர்த்து கொண்டது அப்படிங்கிறதா அந்த இடத்துல உண்மை.
சந்திரன் நல்லா இருந்தா தான் நீங்கள் மற்றவர்களால் மகிழப்படக்கூடிய, ஈர்த்து கொள்ளக்கூடிய, இந்த சமுதாய சம்பந்தப்பட்ட விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய, உடலாலும் உள்ளத்தாலும் மகிழுகின்ற ஒரு ஜாதகத்தில் சந்திரன் வலிமை பெற்றிருந்தால்தான் ஒரு குழந்தை என்பது இளம் வயதுகளில் உடலாலும் உள்ளத்தாலும் சரி சமமான வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்கும். உடல் வளர்ந்து மட்டும் பயனில்லை, உள்ளம் தோற்று போனால் அது குழந்தை சமூகத்துக்கே நல்லதில்லை. உள்ளம் மட்டும் வளர்ந்திருந்து உடல் சோம்பேறித்தனமா இருந்து ஊனமாய் போனால் அதுவும் அந்த குழந்தைக்கு ஆபத்தை கொடுக்கும். இப்படிப்பட்ட எந்த நிலைகளும் இல்லாமல் ஒரு குழந்தை இந்த உலகத்தில் சமத்துவமாக வளர்ந்து நின்று ஆளாகி வாழ்ந்து காட்ட வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தில் மற்ற கிரகங்களை காட்டிலும் சூரியனும் சந்திரனும் மிக பிரதான கிரகங்கள். இவர்கள் இருவரும் மிகச் சிறப்பாக இருக்கணும். இதனை அடிப்படையாக கொண்டுதான் நம்மவர்கள் அந்த காலத்திலேயே சூரியனையும் சந்திரனையும் பிரதான கிரகமாக்கி அம்மா அப்பா அல்லது அப்பா அம்மான்னு சொல்லக்கூடிய நிலவரத்துல கொடுத்து மீதி இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் இந்த இவர்களுக்கு கட்டுப்பட்டவர்களே என்று சொல்லக்கூடிய அமைப்பை உருவாக்கி இதன் மூலமாகத்தான் ஜாதகத்திலே சிறப்பம்சங்கள் உண்டாகும். உதாரணத்துக்கு சூரியனுக்கு சம்பந்தமில்லாத இடத்துக்கு ஒரு கிரகம் வருகின்ற போது அஸ்தமனமாவதும் அஸ்தங்கமாவதும் ஏற்பட்டு போகிறது. அப்ப அந்த சூரியனை சரியாக பயன்படுத்தி கொள்ளாத தூரங்களில் கிரகங்கள் அமர்கின்ற போது அந்த ஜாதகத்திற்கு பயனற்ற வாய்ப்புகளை கொடுத்து விடுகிறது. சந்திரனோடு சம்பந்தப்பட்டு கிரகங்கள் நெருங்கி வந்து இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா ஜோதிடம் படிப்பவர்களுக்கும் ஜோதிடம் கேட்பவர்களுக்கும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வலர்களுக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இந்த ஜாதகத்துல சொல்லப்படுகின்ற யோகங்களில் நூத்துக்கு தொண்ணூறு சதவிகிதம் சந்திரனை மையப்படுத்தி மற்ற கிரகங்கள் இருக்கின்ற தூரத்தை கணக்கிட்டு சொல்லுகின்ற யோகங்களே அதிகம். அந்த அடிப்படையில் ஜாதகத்தில் யோக பாக்கியம் உருவாக வேண்டுமானால் சந்திரன் நல்லா இருக்கணும், வலிமையான வாழ்க்கை வாழ் வாழ வேண்டுமானால் சூரியன் நல்லா இருக்கணும். எப்படி பார்த்தாலும் ஒரு சூரியனும் சந்திரனும் வலிமை பெற்றிருந்தால்தான் புத்திரபாகிய சந்தான விருத்தி, வாழையடி வாழை என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை, வம்ச விருத்தி இவைகளெல்லாம் ஏற்பட்டு பஞ்சமில்லாத வாழ்க்கை, யாரும் பார்த்து குறை சொல்லாத வாழ்க்கை, இப்படிப்பட்ட அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக சூரிய சந்திரன் வலிமையாக இருந்து விட்டால் போதும் என்று சொல்லக்கூடிய நிலைகளிலே ஜாதகம் நன்றாக இருக்கணும். நேர்களே, மீண்டும் மற்ற சில விஷயங்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.